அக்கா இன்னைக்கு ஒரு story சொல்ல போகிறேன். My God shall supply all your need. My personal my God, my provisional my God, my promise my God, provider my God. இப்படின்னா பிள்ளைங்களா, நம்மளுடைய தேவைகளை நம்ம மக்கள்கிட்டயோ மனுஷால்கிட்டயோ சொந்த பந்தங்கள்கிட்டயோ சொல்லி கேட்கிறதை காட்டிலும் ப்ரொவைடர் நம்ம ஆண்டவர் நம்மளுக்கு எல்லா விதத்துலேயும் நம்ம யோசித்து பார்ப்போமே. இந்த காலத்தில் யாருமே பட்னியாக அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க. ஒரு ஊரில் அப்படி தான் சர்ச்சில் ஒரு அம்மா என்ன பண்ணாங்களாம், ஒரு ஒரு இளம் வயது வாலிப பிள்ளை, கல்யாணம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளை என்ன பண்ணுதான், வந்த உடனே தன்னுடைய உடைகளை, பழைய உடைகளை அணிந்து கொண்டு ஆலயத்தை சுத்தமாக என்ன பண்ணுது, பெருக்கிட்டு பெஞ்சு சேரெல்லாம் தொடச்சிட்டு அது எப்பவுமே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போயிடுமா. இதை ரொம்ப நாளாக ஒரு வாலிப பிள்ளை கவனிச்சுட்டு அவன் காரில் வருவானா, அவன் கொஞ்சம் வசதியானவன் போல் இருக்கு. அவன் வந்து என்ன பண்ணானா, இவ்வளோ அழகான பொண்ணு, யங் கேர்ளாக இருக்கா, இவ வந்து தினம் ஆலயத்தை சுத்தம் பண்ணுறாளே, ஒரு வேளை இவளுக்கு படிக்கிறதுக்கு வசதி இல்லை போல் இருக்கு, இவ ஏழ்மையை பார்த்து இவ படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு ஆலயத்தை சுத்தம் பண்ணிட்டு அதில் வர வருமானத்தை தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கு அவள் யூஸ் பண்ணிக்கிறா போல் இருக்கு, இவளுக்கு நாம் ஏதாவது உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிப பண் அந்த வாலிபன் என்ன பண்ணானா, தன்னுடைய காருக்குள்ளே போய் ரெண்டு நூறுரூபா நோட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த பிள்ளை வருமான்னு பார்த்துட்டே இருந்து அதை கூப்பிட்டு, இந்தாம்மா உன்னை உன்னை பார்த்து இந்த காசு கொடுக்கறது தான் இந்த நேரத்தில் என்னை கடவுள் அனுப்பியிருக்காரு, இந்தாம்மான்னு சொல்லிட்டு அந்த இரநூறுபா கொடுக்க போகிறான். ஆனால் அந்த அம்மா அதை வாங்கவே இல்லை. எனக்கு வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லுது. இல்லை நான் இது அதுக்காக தான் என்னை கடவுள் அனுப்புனாரு, என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நீ அப்பப்போ நான் உனக்கு கொடுத்து உதவி பண்ணுறேன் அப்படின்லாம் அவன் சொல்கிறப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு ரூமில் போயிட்டு வெளியே வர்றப்ப பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிட்டான் இவன். ஏன்னா அவங்க ரிச்சான உடை அணிஞ்சு டபிள்யூ அதை டபிள்யூஎஃப்னு ஏதோ ஒரு கார் ஒன்று இருக்கு இல்லையா, இப்போ ரொம்ப ரிச்சாமே அந்த காரு. அந்த காரில் போய் அந்த அம்மா உட்காந்துட்டு அந்த தம்பியை கூப்பிட்டு, இங்கே பாரு, யாரையுமே வந்து தரக்குறைவாக எடை போடாத, நான் வந்து பொருத்தனை பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்கிட்ட சொன்னார்னா, என் ஆலயத்தை தாழ்மையோட தினம் நீ சுத்தம் பண்ணு, அதனால் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும் எனக்கு ஆண்டவர் என் மனசில் சொன்ன மாதிரி இருந்தது. அதனால தான் கோட்டீஸ்வரியான நான் என்ன பண்ணுறேன், தினம் ஆலயத்தை வந்து சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். எனக்கு ஒரே ஷாக்கு. பாரு பிள்ளைங்களா, உடையை பார்த்தோ அழகை பார்த்தோ வீண் ஆடம்பரத்தை பார்த்தோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாரையும் எளிதாக எடை போடக்கூடாது. அவன் ரொம்ப வெட்கி தலை குனிஞ்சு தன் நான் அவன் எப்படி தாழ்மையாக இருக்கணுன்றதை கற்றுக்கினானா. பாரு பிள்ளைங்களா, நம்ம ஆண்டவர் எப்பவுமே நம்மளுக்கு உதவி செய்கிறவரார் மாத்திரமே இருக்கார். நம்மளுக்கு ப்ரொவிஷன் ஆகட்டும், ப்ராமிஸ் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அவர் நம்மளுக்கு உதவியாக இருக்கார் பிள்ளைங்களா. நாம் எப்படி இருக்கோன்றத தாழ்மையை தரித்த பிள்ளைகளாக இருக்கணும். அப்படி தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.